வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கோடை விடுமுறையொட்டி தமிழ்நாட்டில் பத்தொன்பது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ அடுத்த ஆண்டு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாற்றம் கொண்டுவர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் உதவியாளரிடம் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளழகர் கோவிலில் சித்திரை திருவிழா வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இன்று அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் மதுரைக்கு புறப்படுகிறார். தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, நெல்லை, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிய ரேஷன் கார்டிற்கு விண்ணப்பித்த நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேருக்கு விரைவில் ரேஷன் கார்டு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்லா நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் அவர்கள் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க இந்தியா வருகை தர இருந்த நிலையில் அந்த பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதியாகிய நாளை முதல் வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தற்பொழுது வாக்குப்பதிவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சர்க்கரை அளவை உயர்த்த சிறையில் இனிப்பு உணவுகளை எடுத்துக்கொள்கிறார் என்ற அமலாக்கத்துறை குற்றச்சாட்டிற்கு அவரது தரப்பு மறுப்பு தெரிவித்துள்ளது. நடிகர் விஜய்க்காக முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பத்தாயிரம் வரிகளில் கவிதை எழுதி உலக சாதனை படைத்தார் நடிகர் விஜய் அவர்களின் தீவிர ரசிகர் ஒருவர். மதுரையில் இன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் நீர் திறக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்டமாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கவுள்ள நிலையில் துறவிகள் புனிதர்கள் மாநாட்டை டெல்லியில் பாஜக இன்று நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் இருக்கும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருவதன் எதிரொலியாக கோவை எல்லையில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று சென்னையில் இறைச்சி கடைகள் மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. நெல்லை தூத்துக்குடிக்கு சென்னையிலிருந்து மேலும் இரண்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வில் தேர்வானவர்களில் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளி மற்றும் திங்கட்கிழமைகளில் தேர்தல் வைத்தால் தொடர் விடுமுறை எடுத்துக்கொண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க வருவதில்லை என்று பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். துபாயில் பெய்த கனமழையால் எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் மொத்தமாக சராசரி வாக்குப்பதிவு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் அதிகபட்சமாக தருமபுரி தொகுதியில் எண்பத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்படும் மூன்று இடங்களில் கட்டுப்பாட்டு அறையுடன் நான்கு அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பதற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் ஊர் திரும்பும் வகையில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மங்களதேவி கண்ணகி கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.